RSS பின்னால தள்ளிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னால் JP Nadda சொல்லியிருந்தாரு, நாங்கள் தனியாக சுயேட்சையாக செயல்பட வல்லவர்கள், எங்களுக்கு யாருடைய உதவியும் தேவையில்லைங்கிறதெல்லாம்.
முன்னாடி எங்களுக்கு விவரம் தெரியாமல் இருக்கும்போது RSS எங்களுக்கு வந்து ஆலோசனை சொல்ற இடத்துல இருந்தது. இன்னைக்கு அப்படி சொல்ல வேண்டிய இடத்துல இல்லை, நாங்களே முடிவெடுக்கிற இடத்துக்கு வந்துட்டோம்.
வந்துட்டீங்களா, நீங்கள் வந்து இங்கே ஜெயிச்சு காமி அப்படின்னு சொல்லி போன எலெக்ஷனில் RSS தன்னுடைய ஆதரவை பின்வாங்கி கொண்டு அந்த எலெக்ஷன் முடிவை ஒட்டி கூட மோகன் பகவத் ரொம்ப சந்தோஷமாலாம் பேசலை. அப்போ இந்த அதிருப்திகள்லாம் அங்கங்கே தென்பட்டு கொண்டிருக்க, இப்போ மோடி பலவீனமாக இருக்கிற சூழல், இப்போது இவரை பதவியை விட்டு இறக்கினால்தான் ஆட்சி அப்படிங்கிற முடிவுக்கு வந்ததால் பல்வேறு அரங்குகளை அங்கங்கே அப்படி பின் பண்ணி ஒரு டிஸ்கஷனை கிரியேட் பண்ணுறது. மோடி வந்து எப்போதும் பிரதமராக இருக்க போகிறார் இப்படிங்கிற பரப்புரைகளுக்கு இடையில இந்த டிஸ்கஷன் அது ஆட்டோமேட்டிக்காக மோடிக்கு ஒரு அழுத்தத்தை உருவாக்கும். இன்னொன்று, ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் ஐடியாலஜிக்கலாக பெரிய டிஃப்ரென்ஸ் என்ன? இது ஆர்எஸ்எஸ்னுடைய குழந்தை தான் பிஜேபி அப்படின்னு சொன்னாலும் கூட பிஜேபி ஆட்சி நடத்துவதற்கு சர்வதேச அளவிலான பிஜேபி யாருடைய தயவில் ஆட்சி நடத்தினா வெறும் RSS தயவுனால் மட்டும் இல்லை, அதானியுடைய தயவும் தேவை, அம்பானி தயவு தேவை, அவங்க இன்டர்நேஷ்னலாக பிஸ்னஸ் பண்ண வேண்டிய தயவு தேவை. அப்போ அவங்களுக்கு ஃபேவரபுளாக முதல்ல காசு, நீ ஐடியாலஜி கொடுத்துட்ட, எலெக்ஷனுக்கு பிரச்சாரம் பண்ணிட்ட, அவ்வளோதான் உன்னுடைய சர்வீஸ் முடிஞ்சு போச்சு. பிரசாந்த் கிஷோருக்கு என்ன மதிப்பு, அவ்வளோதான் உனக்கு மதிப்புங்கிற அளவில் RSS வைத்திருக்க முனைவு. RSS எப்போதுமே பிஜேபி எப்படி கருதுச்சுன்னா, ஆர்எஸ்எஸும் பிஜேபி சமம்னு அவங்க என்றைக்குமே கருதுனதில்லை. நான் பிஜேபியில் வேலை பார்க்குறவன் எல்லாம் சௌக்கிதார், RSS வந்து ஒரு பிராமின் குரு, ஒரு குரு மாதிரியான தோற்றம். அந்த பின்னணியிலிருந்து இவங்க வந்து அதை முடக்க பார்க்குறாங்க.